ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணையில் அடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை பார்க்கலாம். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் நம்மளோட நிலா ஏற்கனவே இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து முழுசாவே சோழனோட ஒய்ஃபாவே இந்த குடும்பத்துலேயும் ஒரு பொண்ணாவே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. நிலாவும் டிவோர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தாலும் இந்த வீட்டில் உள்ளவங்க மேலே உள்ள அக்கறை இவங்களுக்கு குறையவே மாட்டேங்குது. அதை பார்த்து தான் சோழனும் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. அப்படித்தான் இப்போ நம்ம நிலா காலையில் எந்திரிச்சு எல்லாரையுமே பார்க்குறாங்க. எல்லோரும் அவ்வளவு சீக்கிரமாக எந்திரிச்சிருக்காங்க. அப்போ நிலாவும் சொல்கிறாங்க, அண்ணா இப்போ பார்த்தீங்களா எல்லாருமே சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு நடைமுறைக்கு கொண்டு வந்தாச்சு. கண்டிப்பாக பாருங்கள், ஏழு மணிக்கு மேலே யாருக்குமே இனிமேல் தூக்கம் வராது. இப்படி தான் அண்ணா பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பல்லவன் கொஞ்சம் அமைதியாக வந்து விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு சைலண்ட்டாக ஓடிடுறாங்க. இதை பார்க்கும்போது நிலாவுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கே சிரிப்பாக வருது. அப்போ சேரன் அண்ணா, இந்தாம்மா நீ காஃபி குடிச்சிக்கிட்டு நான் இந்தா இப்போ வரேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. உடனே நம்ம நிலாவும் காஃபி குடிச்சிக்கிட்டே வெளியில் வந்து பார்த்தா யாரோ கோலம் போட்டிருக்கு. யாருடா அந்த கோலத்தை போட்டது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க நிலா. உடனே சோழன் வந்து, இந்த கோலம் நான் தான் போட்டது, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதா சூப்பராக இருக்குது, நீங்கள் செம்மையாக போட்டிருக்கீங்க, இதே மாதிரியே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. உடனே சோழனுக்கு பெருமை தாங்கலை. ஆனால் நம்ம சோழனை பற்றி தான் தெரியுமே, பொய் சொல்கிறதுல எப்படி நம்பர் ஒன் ஆள் அப்படின்னு. அதே மாதிரியே பல்லவன் அங்கிருந்து வந்து, அண்ணி இந்த கோலத்தை நான் தான் அண்ணி போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலா, இதுலையும் பொய்யாங்க அப்படின்னு சொல்லி கழுவி கழுவி ஊத்துறாங்க. இவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது சேரன் அண்ணா வராங்க. நான் இந்த மாதிரி ட்ரெஸ் துவைக்க போகிறேன், சோழா உன்னோட ட்ரெஸ் துவைக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சோழனும், ஆமாம் அண்ணா என்னோட ட்ரெஸ் துவைக்கணும், ஆனால் அதை நீ ரொம்ப நேரம் ஊற வச்சிடாத அப்படின்னு ஆயிரத்தெட்டு அறிவுரை சொல்லி கொடுக்குறாங்க. இதை கேட்டதும் நம்ம நிலா அந்த குடும்பத்து பொண்ணாவே ஏற்கனவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க அண்ணனை வேலை வாங்க வைப்பாங்க? அதனால் கூப்பிட்டு, இதோ பாருங்க, எல்லாரும் இனிமேல் அவங்க அவங்க ட்ரெஸ்ஸை அவங்க அவங்க தான் துவைக்கணும், யாருமே அண்ணா கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சோழன் சொல்கிறாங்க, நான் எப்படி துவைக்க முடியும், எனக்கு சோப்பெல்லாம் தொட்டால் கையெல்லாம் அலர்ஜியாக வரும், என்னாலலாம் முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ அண்ணன் மட்டும் எப்படி சோப் போடுறாங்க, அவங்களுக்கும் கையெல்லாம் அலர்ஜி ஆக தானே செய்யும். அப்போ நீங்கள் அண்ணா கிட்ட மட்டும் எப்படி கொடுக்குறீங்க? நான் இப்போ சொல்கிறது தான், எல்லோருமே அவங்க அவங்க ட்ரெஸ்ஸை துவைக்கணும். இதை கேட்டதுமே பல்லவன் சொல்கிறாங்க, அண்ணி என் ட்ரெஸ்ஸை எப்போதுமே நான் தான் சோப் போடுவேன் அப்படின்னு. உடனே குட் அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. அதில் நம்ம பல்லவனுக்கு ஒரு அல்ப சந்தோஷம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.